4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா புண்ணியம் உண்டாகும். இதுதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை.
சரி.
அட்சய தேதி அன்னைக்கு வீட்டில் கல் உப்பு வாங்கி வச்சோம்னா செல்வம் பெருகும். இதான் உண்மையான நம்பிக்கை.
சரி.
இன்னொரு கூடுதல் தகவல் என்ன தெரியுமா?
என்னங்க?
மணிமேகலை வந்து தன் குடும்பமே வேணாம்னு உதறி தள்ளிட்டு பொட்டு தங்கம் கூட இல்லாம தன்னை துறந்து துறவரம் பூண்டவள் தான் மணிமேகலை. இதான் உண்மையான செய்தி.
இது தாங்க பொண்டாட்டிட்டு போய் சொன்னேன். அடியே அச்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கப்படாதாமா, 5 பேருக்கு சோறு போடணுமாமா, போய் 2 படி அரிசி போட்டு சோத்தாக்கு, நான் போய் உப்பு வாங்கிட்டு வரேன், உள்ளூர் மாரியத்த கோயில கும்பிட்டு அன்னதானம் பண்ணலாம்னு சொன்னேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா, ஆறு சொன்னாங்க உனக்குன்னு கேட்டான். மேடை கலைவாணர், பட்டிமன்ற வித்தகர், பல்சுவை நாயகன், பழமொழி பேசக்கூடிய எங்க அருமை நடுவர் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராசன் சொன்னாருன்னு சொன்னேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா, உனக்கு அறிவில்லை அந்த ஆளுக்கு அறிவில்லைன்னா.
உன் குடும்பத்து பிரச்சனை இல்லை, எனக்காண்ட அறிவில்லாம போகுது.
நீங்க தான் நடுவர்.
இதுக்கெல்லாம இதுகளோட சேர்ந்து அறிவில்லாம போக மாட்டான்.
அது சரி. அதுக்கு அவ சொன்னா, அவர் வேச்ச கேட்கற மாதிரி இருந்தா மேடையிலேயே இருந்துக்கோ, நம்மளோட வேச்ச கேட்கற மாதிரி இருந்தா வீட்டுக்கு வாண்ணா. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி.
தம்பாட்டி நிப்பாட்டுங்க, இதுல கூட்டணி சேரப்படாதுப்பா. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது. உனக்கு தனி பொண்டாட்டி, எனக்கு தனி பொண்டாட்டி.
அப்படியா? இது நம்ம கௌதமி.
ஆமா.
அது நம்ம ராணி, இது நம்ம அபு, இது நம்ம வாசுகி, இது நம்ம மொசக்குட்டி, இது எல்லாமே நாமளுன்னு சொல்றோமே. அப்ப அதை மட்டும் நம்மளும் சொல்லக்கூடாதா?
உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கு 2 வய.
அப்ப நம்மளுக்கு 2 வய.
எது?
இப்ப இருக்கு.
எப்படி எப்படி தாங்க சொல்லணும்?
நம்ம பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது. ஓம் பொண்டாட்டி.
ஓம் பொண்டாட்டி.
ஓம் சம்சாரம்.
ஓம் சம்சாரம்.
Your wife.
Your wife.
ஏன் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
தப்புச்சண்டா பொண்டாட்டி.
எனக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி. அவளை விட்டாலும் வேலையில வேற பொண்டாட்டி கட்டுறதுக்கு விதி இல்லை. நீ 40 போய் பொண்ணு கேட்டா கொடுக்க போறாங்க. போய் இவளை நைஸ் பண்ணலாம்னு சொல்லி 3 முளை மல்லிகைப்பூவும் முக்காக்களை அழுவா வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன். கொண்டு போய் 3 முளை மல்லிகைப்பூ எடுத்தவ கொண்டையில வச்சு, முக்காக்களை அழுவா எடுத்தவ தொண்டையில வச்சு, அடியே அம்மணி, என் தங்கம், என் சாமி, சித்திரை மாசம் உழ ஓட்டுற காசு இல்லை, விதை வாங்கணும், மருந்து வாங்கணும், ஆளம்பளம் சம்பளம் கொடுக்கணுமாயா, கண்ணக்கா போட்டிருக்கிறேன், பாத்தி 7 மூட்டை விளையுங்கிறாங்க, கதிரிக்காய் எப்படி இருந்தாலும் 70 பாத்தி போட்டிருக்கிறேன், 7 7 49 490 மூட்டை ஆகும்படி உனக்கு வித்து 5 பவுன்ல சங்கிலி பண்ணி போடுறோம் நைஸ் பண்ணி. அவ சொன்னா, நீ 5 பவுனுக்கெல்லாம் மண்ணாடி போச்சாது, அச்சய திருதி அன்னைக்கு ஒரு அரை பவனாலும் வாங்கி கொடுந்தா. சரி ஆசைப்பட்டு கேட்டுட்டாளேன்னு 2 வல்லாடு சென வல்லாட்டை கொண்டு போய் குன்னத்தூர் சந்தையில் 54,000 ரூபாய்க்கு வித்து பணம் கொடுத்தேன். நீ வேணா, நீங்க கிராமத்துல இருக்கிறீங்க, நானும் கிராமத்துல இருக்கிறேன். உங்களுக்கு பக்கத்துல வாழப்பாடி டவுன், எனக்கு பக்கத்துல ஈரோடு டவுன். அங்க போனா அந்த கடைக்கு முன்னால 5000 பேர் நிக்கிறேன். அடியே கூட்டமா இருக்குது, வேற கடைக்கு போல நாங்க பரம்பரை பரம்பரையா இதுலயே தான் ஏத்துவோம்ங்கிறான். 40 மாடு இருக்குது. பால் கறந்து போகல மணி 12, சாயங்காலம் 4 மணிக்கு பால் கறவைக்கு வரோம். எப்படி அக்கா வாங்குறது? அடி வேற கடைக்கு போலாம்னா ஓஹோங்கிறான். அடி என்னதான் வழின்னு இங்கேயே உட்காருன்னு சேலை தூக்கி இப்படி சொருவுனா.
ஓஹோ.
என் பொண்டாட்டி குழாய் அடி சண்டையில PhD முடிச்சவன். அவ குழாய்க்கு குடத்தை எடுத்துட்டு வர்றான்னா எவ்வளவு ஊட்டுட்டு வர மாட்டான்.
ஓஹோ.
இப்ப வாயை திறந்தான்னா வண்டலூர் வாய்க்காலே வத்தி போவ, அப்படி பேசுவான். பட்ட படர் உள்ள போனா பாருங்க, மணி 1ஆச்சு 1:15 ஆச்சு. அதுக்குள்ள எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்க 1.25 டு 2.25க்குள்ள நகை வாங்கினா குபேர யோகம்னு. 1ஆச்சு 1.15 ஆச்சு, 2 ஆச்சு, 2 10 ஆச்சு, இவ்வளவு காணும். இங்க எனக்கு பிரஷர் 100 110 200 250 எகுறுது. இந்த புருஷன் கொண்டு போய் பொண்டாட்டி பிரசவத்துக்கு சேர்த்து போட்டு வாசல் நடப்பான் பாத்தீங்களா, தெற்கே வடக்கே. அதே மாதிரி நடந்துட்டு கிடக்கிற கரெக்டா 2 மணி 13 நிமிஷத்துக்கு வெளியே வந்தான். மாமா அரை பவன் வாங்கிட்டேன்னு கையை தூக்குனான். கழுத்துல இருந்து 5 பவுன் சங்கிலி காணும்.
ஐயோ.
அதை எவனோ ஆட்டை போட்டு போனானே. இன்னைக்கு அச்சய திருதியில் நகை வாங்கு, அச்சய திருதியில் நகை வாங்குன்னு சொல்றீங்களே, அச்சய திருதியில் நகை வாங்கினவன் எவனா விளங்குன, நகைக்கடைக்காரன் விளங்குன, நகை செஞ்சு கொடுக்குறவன் விளங்குன, வாங்கின எவனாலும் ஒருத்த விளங்குனானா ஐயா? ஏன் இப்படி வந்து அக்குரும பண்றீங்க நான் கேட்கிறேன். நடுவர் அவர் நம்மடி சொல்லுது, வீடியோ கால் தொட்டதுக்கெல்லாம் வீடியோ கால், புருஷன் அங்க இருக்கிற வீடியோ கால், யாருங்க இருக்கிற வீடியோ கால். இப்படித்தான் என் தம்பி பெங்களூர்ல இருக்கிறேன், நான் பார்க்கலாம்னு போயிருந்தேன். அவன் பக்கத்து வீட்டுக்காரன் எவனோ வேலையில் இருப்பான் இருக்குது, அவனுக்கு எவனோ வீடியோ கால் பண்ணிக்கிறேன். அவன் வண்டி ஓட்டிட்டே வீடியோ காலே பேசிட்டு அவன் பாட்டுக்கு வந்தேன். வீட்டுக்குள்ள போனேன், வீடியோ கால் பேசினேன், கதவை தட்டினேன். ஒரு அம்மா கதவை திறந்துச்சு, அவளும் வீடியோ கால், அவளும் வீடியோ கால் பேசிட்டே வந்தா. ரெண்டு பேரும் பார்த்துக்க முடியல, ஒண்ணும் இல்லை. இவன் போய் வீடியோ கால் பேசிட்டே லுங்கி கட்டினா சட்டை துணியெல்லாம் அவுத்து போட்டு வந்து உட்கார்ந்தானு டைனிங் டேபிள்ல. அந்த அம்மாளும் போய் தோசை ஊற்றி சட்னி ஊற்றி கொண்டாந்து வீடியோ கால் பேசிட்டே வச்சுது. ரெண்டு பேர் வீடியோ காலை பேசிட்டே இருக்கிறாங்க. இவன் பிச்சு வாயில வச்சவே நம்ம பொண்டாட்டி அரைச்ச சட்னி இப்படி இருக்காதேன்னு அண்ணாந்து பார்த்துக்கிறேன். இவன் வீடியோ காலை பார்த்துட்டு மூதேவி அந்த அப்பார்ட்மெண்ட்ல 17,000 வீட்டுக்கு போகிறதுல 19 வீட்டுக்கு போய் போயிட்டான்.
அவளும் போட்டு கொடுத்துருக்கா.
அவளும் போட்டு கொடுத்துருக்கான். இவன் ரெண்டு பேரும் சாப்பிட்டு இப்படி ரெண்டு பேரும் பார்க்க ஒருத்தர் கதவை தட்டிக்கிறேன். அவன் வந்து கதவை திறந்து அவனும் வீடியோ கால் பேசிட்டே வந்திருக்கிறேன். அவன் தான் வீட்டு ஓனர். அவன் சொல்லிக்கிறேன், சாரி சார் நான் தப்பான வீட்டுக்கு வந்துட்டு அப்படின்ட்டு அவன் போயிட்டேன். இன்னைக்கு ஒரு வீடியோ காலால குடும்பமே ரெண்டு கட்டு போய் கிடக்குது. இதெல்லாம் விளங்குமா? நடுவர் அவர்களை எல்லாம் நல்லது சொல்றேன், நல்லது சொல்றேன். ஒரு காலத்துல சொன்ன குங்குமச்சிலையே
குடும்பத்தை விளக்கே குலமகளே வருக,
எங்கள் கோயில் வாழும்
காவல் தெய்வம் கண்ணகியே வருக.
ஒளிமயமான எதிர்காலம் எங்கள் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஒரு காலத்துல டிவி போட்டா பொட்ட பிள்ளைகளை குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குல விளக்கே வாங்க வாங்கன்னு பாட்டு போட்டேன். அப்ப நல்லா தான் இருந்தது. இப்ப என்ன பாட்டு போடுறேன்? ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நீ மாட்டிக்கிட்டே. ஒருத்தன் நாட்டு கட்டைனானா இன்னொருத்தன் கிட்ட நெருங்கி வாடி கர்லா கட்ட உடம்பு காரி தொட்டா எழுதி வாடி பஞ்சாமிர்தம் வாடி. இன்னொருத்தன் கர்லா கட்டைனானா இன்னொருத்தன் திமுசு கட்டு ஏ ஏ திமுசு கட்டு என்ன என்ன கெடுத்து போட்டேன். இவனை எல்லாம் தொடப்பு கட்டை கொண்டு அடிச்சேன்னா மாசமானா 350 ரூபாய் டிவிக்கு பணத்தையும் கட்டி போட்டு இப்படி நம்ம வீட்டு பொம்பளையில அவன் திமிசு கட்டையும்ப கர்லா கட்டையும்ப சீவ கட்டையும்ப உன்னை எல்லாம் என்ன பண்ணணுங்க? நடுவர் அவர்களே 300 கோடி போட்டு படம் எடுக்கிறான் ஐயா. அந்த புள்ளைக்கு ஒரு 300 ரூபாய்க்கு மாறாப்பு சேலை வாங்கி கொடுக்கப்படாதா ஐயா? அன்னைக்கு பாக்குறேன், என்ன வேணாம் நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற இடம் வேணாம் உற்சாகமா இருப்பேன், எனக்கு ராசா வேணாம் வாழுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுறேன்.
சந்தோஷமா இருப்பேன், இருப்பேன்.
ரகட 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 ரகட. என்ன வா ஏதாவது பாட்டு உருப்படியா போடுறியா? ஒரு காலத்துல கண்ணதாசன் பாட்டு எழுதுறானுங்க, அது பாட்டு இல்லைங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கு பாடமா இருந்தது. அப்படி நல்லதை சொல்லுங்க, நாங்க டிவி ஏத்துக்கிறோம், நல்லதை காட்டுங்க, நாங்க வரவேற்கிறோம். நாங்க பாக்குறதுக்கு காசு போட்டு 18,000 20,000 50,000 7,000 பேரு. எவ்வளவு தெரியுமா? 3 ஏக்கரா மக்காச்சோள காடுது, புத்து போடு 54,000 ரூபாய். 3 ஏக்கரா மக்காச்சோளம் 3 மாசத்துக்கு பாடுபட்டு அதை அரிஞ்சு அதை முத்துத்தி அதுக்கு விலை இருந்தா வாங்குற காசு. இது எதுக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்?
ஐயோ வாய வைக்காத.
எதுக்கு வாங்குறோம்? ஒரு ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கினா அது நம்மளுக்கு பயன்படும். பயன்படுதா? ஒரு காலத்துல வாய் விட்டு பேசுனாங்க. இப்ப எவனை பாரு வாட்ஸ்அப். அந்த வாட்ஸ்அப் போனா அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களே, இளவெடுத்து நாய்களை ஏதாவது நல்லது வைக்கிறீங்களா? காத்தால கக்கூசுல கோந்துட்டு சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல காலையில் 4 மணிக்கு ஒருத்தர் ஸ்டேட்டஸ் பாக்குறேன். மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா.
இந்த ஸ்டேட்டஸ் ஏயா வைக்கிறான்?
ஏன் எதுக்கு வைக்கிறீங்க?
ஒண்ணு இல்லையா சார், ரொம்ப பெருசால வேணாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி பிளைட்ல போயிட்டாயா, இதை வச்சுட்டா ஸ்டேட்டஸ்ல பண்ணு வெறும் 5000 ரூபாய் காசு பாண்ட பையன். அந்த ஸ்டேட்டஸ்ல வச்சு ஊர் உலகமே எதுக்கு போனாரு எதுக்கு போனாருன்னு சொல்லி, எதுக்கு போனாரு எதுக்கு போனாருன்னு அவன் எல்லாரும் கேட்கிறான், ஏன் போனார் ஏன் போனாருன்னு. எங்கள்கிட்ட யார்ட்டையுமே சொல்லாதேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்கிறது அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
பாருங்க, இதெல்லாம் விதிதான், வேற என்ன. எல்லாம் அவனுக்கு அவனுக்கு நம்ம தலையிலேயே மண்ணவாரி கொட்டிக்கிறதா செல்போன். இன்னைக்கு எந்த மனிதங்கிட்ட ரகசியங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. இல்ல, எல்லாம் செல்போன்ல போட்டு விட்டுறேன்.
ஆமா ஆமா.
பொண்டாட்டி ரசத்தை வச்சு செல்போன்ல போட்டான். நான் சாப்பிட கொண்டுக்கிறேன். கிட்ட வந்து பாத்தியா மாமா, பாத்தியா ரசம் வச்சேன், தக்காளி ரசம் செல்போன்ல போட்டேன், 7500 பேர் லைக் பண்ணிக்கிறாங்க. நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் விளங்குவியா, நீ எல்லாம் உருப்பிடுவியா? ஏண்டி அந்த ரசத்தை தின்னது ஒரு பாவம் அப்படின்னு 7500 ரூபாய்க்கு லைக் போட்டுக்கிறாங்களே, கட்டுற வருஷம் நீ ஓட்டையா அண்ணா. 7500 ரூபாய் கண்ணுல பார்த்தவன் நான் ஒருத்தன் தான் தின்னவன், எனக்கு தான் தெரியாது என்னன்னு.
உன் பொண்டாட்டி ரசம் வச்சு
யூடியூப்ல போடுறேன்.
போட்டா, என் பொண்டாட்டி ரசம் வச்சு செல்லு அதுல போட்டா, அதோட முடிஞ்சு போச்சு 32,000 ரூபாய் செல்லு.
நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் கைப்பக்குவங்கிறது அம்மா கிட்ட கத்துக்குவாங்க. நல்லா கேட்டு, கல்யாணம் முடிக்காத பிள்ளையோ கல்யாணம் முடிக்க வரைக்கும் அம்மா சமையலுமே, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மாமியா கிட்ட கைப்பக்குவம் கத்துக்கணும். கொண்டவனுக்கு அது பிடிக்கும், குழந்தைங்க எது விரும்பும், மாமனா மாமியாருக்கு எது பிடிக்கும்னு அங்க மாமியா கிட்ட கைப்பக்குவம் கத்துக்கிட்டா தான் காலத்துக்கு மாமனா விட்டு குப்பை கொட்ட முடியும். இப்ப பூரா செல்போன். அன்னைக்கு எனத்தையோ அடுப்புல போட்டு எண்ணெய் ஊத்தி கடலப்பருப்பு போட்டு எல்லாம் தாளிச்சிட்டு இருந்தான். நான் டீ பாட்டு இருந்தேன். சித்தங்கோர் பார்க்காத விட்டனுக்கு தீ பிடிச்சிட்டு எரியுது கொண்ட முழங்கிற மாதிரி. ஆனா என்ன பண்ணி தொலைச்சு தீ எரிக்குது. இல்ல எண்ணெய் ஊத்துற, கடுகு போட்ட, கடலப்பருப்பு போட்டேன், வெங்காயம் போடுறதுக்கு முன்னால விளம்பரம் போட்டேன், அடுத்தது என்ன போடுறதுன்னு தெரியாது விட்டுட்டு தீ பிடிச்சிட்டு எரியுது மாமாங்கிறாளே. வல்ல ஊட்ட குளத்திற்கு பயங்கு வாழ நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, ஒரு பாட்டும் சரியில்லை, ஒரு படமும் சரியில்லை. அன்னைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு படம் போடுவானையா, ஞாயிற்றுக்கிழமைக்கு அதை பார்க்கறதுக்கு 7 நாள் வேலை செஞ்சு ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்துல ஒரு டீ வச்சிருப்பாங்க. தலையாரி வந்து திறந்து விட்டான்னா ஊர் சாணமே அப்படி ஒத்துமையா அப்படி பட்டிமன்றம் பார்க்குறோமோ அது மாதிரி டிவி பார்த்தோம். இப்போ அன்னைக்கெல்லாம் பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி, இன்னைக்கு ஒவ்வொரு டிவியில ஒரு பஞ்சாயத்து. ஒருத்தி வேற ஒரு பொம்பளை, ஏய் நீ எவ்வளவு வச்சுக்கிறியா, நீ இவ்வளவு வச்சுக்கிறியா, நீ எவ்வளவு வச்சுக்கிறியா, உன்னை கேட்டாங்களா? ஏய் போலீஸ் கூப்பிடுவேன், ஏய் போலீஸ் கூப்பிடு, ஊர் ஊரா கூப்பிட்டு திரியிறாளே. இன்னைக்கு குடும்பமான பூரா சந்தி சிரிச்சு சாமக்கோழி கூவுதையா. அப்ப என்ன ஒழுக்கத்தை டிவி சொல்லி கொடுக்குது நான் கேட்கிறேன்.
அன்னைக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒளி ஒளியும் போடுவாங்க. 7 பாட்டு, 7 பாட்டு கடையில் 3 விளம்பரம் போடுவாங்க.
அது சரி, அவ்வளவுதான்.
அந்த பாட்டு விளம்பரத்தை அந்த டிவி ஒளி ஒளியை பார்க்கறதுக்கு கூட்டமாக போய் உட்கார்றது எல்லாருமே.
அது சரி.
ஒளி ஒளி அங்கே மொத பாட்டு போடுவாங்க. இங்கே இங்கே கையை விட்டுக்கிட்டு இருப்பாங்க, டாய் அப்படிம்பாங்க. அப்புறம் ஒதுங்கி வருவாங்க. இப்படிலாம் பையன் இதுக்கெல்லாம் நடக்கும் இங்கே.
அன்னைக்கு இங்க நடுவர் அவர்களே ஒரு படமா போனா எங்க ஊர்ல நம்பியூர் தான் தேட்டரு. 7 மாட்டு வண்டி போவோம், 7 வீட்டு பங்காளிகளுக்கு வரிசையா புளிச்சோறு கட்டிட்டு போவோம். கொண்டு போய் வண்டியை வச்சுட்டு ஒரு மாட்டுக்கு தீனை போட்டு நான் முதல்ல போய் படம் பார்த்தது அலிபாபா 40 திருடர்கள். நான் வயசா சின்ன வயசுக்கு வந்த போது நினைவு தெரிஞ்சு பார்த்த படம். அப்புறம் இப்ப கடைசியா பார்த்த படம் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் முதல்ல பார்த்த படம் ராவுத்தரம் பழகுன்னு ஒரு படத்தை கூட்டிட்டு போய் பார்த்தேன். அவளை அதை போய் பார்த்தேன். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சண்டையாவே தான் கிடக்குது.
நான் பார்த்த படம்
நடுவர் அவரே, அன்னைக்கெல்லாம் பொம்பளைங்க புருஷனை மதிச்சாங்க. ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சோறு வைப்பங்க. காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலை வெட்டி போடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் பாக்ஸில் இத்தனை போட்டு தர சாப்பிடுறோம். ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு அந்த நைட் சோறு தானோ. அது எந்த பொண்டாட்டியோ திருவாய் மூடிட்டு போடுறாளா? தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பாங்க. நீங்க பாட்டுக்கு வாரீங்க வாரீங்க, வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுதா? இருக்கா குழம்பு ஊத்திட்டு வாரேன். உங்க அக்கா வாரமாடா வாழப்பாடியிலிருந்து வாரா. அதெல்லாம் கடை இல்லையா? ஏங்க
எரியுது.
தைலத்தை மூக்குல வச்சு எரியாத மணக்குமா? உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு பவரெல்லாம் எரியுது.
நல்ல தண்ணி கலந்து கொடுக்கணும்.
விட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க.
அது கரெக்ட். அப்ப நம்புறேன்.
இப்படியே தான் சொல்றேன். 3 கட்டப்பை வந்தா 7 கட்டப்பை போகுது. இருக்கா ரசம் ஊத்திட்டு வாரு. உன் தம்பி 5 கட்டாலும் செலவு பண்றேன், 50 கட்டாலும் செலவு பண்றேன். அவன் சோட்டு பசங்க எல்லாரும் வேலை வெட்டிக்கு போகல, திருப்பூர் திருப்பூர் எல்லாம். இவன் இப்படியே ஊரை சுத்தி திரியிற, நீ அவனுக்கு 500 500 ஏத்துற. இருங்க தயிர் ஊத்திட்டு வரேன். மாட்டு தயிர் வேணுமா பாக்கெட் தயிர் வேணுமா? பால் தயிர் இருந்தா ஊத்துவேன். அதெல்லாம் எங்கிருந்து கண்டுபிடிச்சது? அவ்வை பிராட்டி சொன்னா கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவங்ககிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தோட கொடுமைன்னு சொன்னால ஐயா. ஒருவன் நல்ல சோறு போடுற துப்பில்ல துப்பு கட்டுது. இவ சொல்றாங்க டிவி பார்த்து கத்துக்கிட்டோம், யூடியூப் பார்த்து கத்துக்கிட்டோம். அப்ப டிவி யூடியூப்பையுமே பார்த்து கத்துக்கிட்டா கொப்பனும் கொம்மாளுக்கு வீட்டுல என்ன வேலை? என்ன வேலைன்னு? குடும்பம், நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், நம்ம பாரம்பரியம் என்ன, நம்ம தாத்தா பாட்டன் எப்படி பொழைச்சாங்க, நம்ம அப்பச்சி அம்மத்தை எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம சமூகத்துல என்ன மாதிரி வாழணுங்கிற பண்பாட்டை பிள்ளை பசங்களுக்கு சொல்லி கொடுத்திருந்தா அவ செல்போனை கரெக்டா பேசுவல்ல. அப்ப நம்ம உட்காந்து சோறு திங்கிறாங்க. 8 மணிக்கு பொட்ட பிள்ளைக்கு போன் வருது. நான் கேட்கிற ஒழுக்கத்தோட சொல்லி வளர்த்துருந்தா, டிவி செல்போன் நல்லது சொல்லி கொடுத்துருந்தா அந்த பிள்ளை அவத்துக்கே போன் எடுத்து பேசலாம்ல. ஏப்பா யாருப்பா பேசுறீங்க? பேச மாட்டான். Hello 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 hello.
Hello testing hello hello hello.
Tower இல்ல, டவர் இல்ல. எங்க டவர் இல்ல? வீட்டுக்குள்ள டவர் இல்ல. டவர் எங்க இருக்குது? மோட்டை மாடியிலே, குட்டிச்சாவத்துக்குள்ளே, வைக்க போறக்குள்ளே, முட்டுச்சாத்துக்குள்ள டவர் இருக்குது. நாம நினைச்சுக்குவோம் டவர் ப்ராப்ளம்னு. அப்புறம் தான் தெரியும் வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் குத்த வச்சு வந்திருக்கீல, அது டவர் ப்ராப்ளம் இல்ல, லவர் ப்ராப்ளம். முதல்ல மனுஷனுக்கு மனுஷன் பேசுங்கய்யா. பெத்த பசங்க பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி நம் பாரம்பரியம் சொல்லி வளர்த்து பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சமூக ஊடகத்தை கொண்டாந்து வீட்டுக்குள்ள விட பாருங்க. காலைல போடுற செருப்பு 450 ரூபாய் அவனால பேரம் பேசுறானா?
இல்ல.
எடுத்து குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் 95 ரூபாய் அவனால பேரம் பேச, ஒரு சாக்லேட் 40 ரூபா சப்பி திங்கிற பேரம் பேசுறானா?
இல்லையே. இல்ல.
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தரியான்னு பேரம் பேசுறேன். அப்ப எங்கிருந்து விவசாயி விளங்குவே? இந்த விவசாயத்துக்கு டிவியிலும் செல்போன் சொல்லி கொடுத்துருக்கீங்களா? நடுவர் அவர்களே நல்லா கேட்டுக்குங்க. இன்னைக்கு ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிற மாப்பிள்ளை, வெளியூர் வெளிநாட்டுல வேலை பார்க்கிற மாப்பிள்ளை தான் மவுசு. லட்சத்துல சம்பாதிக்கிறானான்னு பாக்குறாங்க. ஒழுக்கமான பசங்களான்னு பாக்குறாங்களா? இன்னைக்கு விவசாயம் பண்ற வயலுக்கு போய் பொண்ணு கேட்டா மாப்பிள்ளை கூடுக்குதா, கார் இருக்குதா, சொத்து வச்சுக்கிறானா, 10 ஏக்கரா 15 ஏக்கரா, ஏன் காத்தாடி கொண்டு உள்ள வந்து பருத்தி காட்டுல பருத்தி எடுக்க போறாளா, இல்ல மஞ்சக்காட்டுல பூடு புடுக்க போறாளா, இல்ல தென்னந்தோப்புல போய் களை எடுக்க போறாளா, இல்ல பாக்கு மரத்துக்கு மண் அடிக்க போறாளா? வராத முட வந்தா வித்து திங்கிறதுக்கு வேணும்ல. அப்ப சொத்தோட மாப்பிள்ளை வேணும்னு பாக்குறீங்க. ஏன் பாக்குறீங்க? ஒரு காலத்துல பாடுபட்டு திங்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல சொத்து இருக்குதான்னு பார்த்தாங்க. இப்ப புள்ள படுத்துட்டு திங்கிறதுக்கு சொத்து வச்சிருக்கிறாங்களான்னு பாக்குறாங்க. அப்ப இந்த ஒழுக்கத்தெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்கணும்? தாய் தான் இப்ப சொல்லிக் கொடுக்கணும். டிவியும் செல்போனும் சொல்லி கொடுத்து ஒரு பிரயோசனம் இல்லை. அவன் தான் சொல்லிக் கொடுக்கறது இல்லையே, எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது இல்லை. நடுவர் அவர்களே, இன்னைக்கு நம்மளே நம்ம தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டத இந்த டிவியும் செல்போனு அது இல்லாம இருக்கவும் முடியாது. இன்னைக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாட்டி ஆஃப் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு சின்ன குழந்தைங்க இன்னைக்கு கையை ஃபேஸ்புக்கில் தடவுனா எதெல்லாம் பார்க்க கூடாதோ அது ஊர அந்த குழந்தையும் பார்க்குது. இன்னைக்கு ஆசை முளைப்பதற்கு முன்னாலே என் இளைய சமூகத்திற்கு மீசை முளைக்க செய்கிறது இந்த சமூக ஊடகமான டிவி செல்போனுங்கிற காரணத்தினாலே என்றைக்குமே டிவியும் செல்போனும் ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கல, இந்த சமூகத்தை சீர்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்று நல்ல தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு அடுத்த கட்டா கல்லேரிப்பட்டிக்கு நான் வர்றதுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க ஊர்ல எங்கெல்லாம் புறம்போக்கு இடம் இருக்குதோ, எங்கெல்லாம் பொது இடம் இருக்குதோ, அங்கெல்லாம் ஒரு பனை விதைகளை நட்டி வைங்க. 5 அடிக்கு ஒரு மரம் வச்சா போதும். ஏன்னா இந்த உலகத்திலே மற்ற மரங்கள் எல்லாம் நீரை உறிஞ்சக்கூடிய மரம், பனை மரம் மட்டும்தான் நீரை சேமிக்கக்கூடிய மரம். பிறந்த நாள் அன்னைக்கு வெட்டுற கேக்கு 10 வருஷம் கழிச்சு என்ன பிளேவர்னு கேட்டா நினப்பு இருக்காது. ஆனா நீ நெட்டி வச்ச பனை மரம் 200 ஆண்டுக்கு இந்த மண்ணுக்கு ஒரு வருஷத்துக்கு 60 லட்சம் லிட்டர் தண்ணீரை சேமிச்சு கொடுக்கு. இன்னைக்கு நம்ம தலைமுறையே 25 ரூபா கொடுத்து பாட்டில தண்ணி வாங்கி குடிக்கிறோம். நம்ம அடுத்த தலைமுறை எத்தனை ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி குடிப்பாங்கடா தங்கம். ஆகையினால மழை நீரை சேமிப்போம், மக்களை பாதுகாப்போம். இந்த பிரச்சாரம் எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் சொல்லுங்க, நம்மளுக்கு நாம தானே தவிர இந்த செல்போனும் டிவியுமே வேணா பயன்படுத்துங்க, இல்லைன்னா வீட்டுல வச்சுட்டு போங்கன்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் அன்பு விவசாயி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அருமையா பேசி அந்த முடிக்கும் போது அவர் தெளிவா சொல்லி முடிச்சிருக்கார். அதுதான் சிறப்பு. உண்மையிலே ரொம்ப பெருமையா அருமையா இருக்கு சார். ஒரு காலத்துல ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல கிடந்தான்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் தூக்குனான், தண்ணி கொடுத்தான், சோடா கொடுத்தான், பழம் கொடுத்தான், பாயாசம் கொடுத்தான். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடந்தானா அவனோட செல்ஃபி எடுக்கிறான். இப்பொழுது மேம்பாலத்தில் இழுத்து கொண்டு போகணும் செல்ஃபி எடுத்து கொண்டு இருக்கிறேன். இதை ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றா, அதில் 32 பேர் லைக் போடுறான். எப்படிங்க இந்த நாடு உருப்படும்? அப்படி உண்மையிலே எவ்வளவு வேதனையா இருக்கு அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பாடல்களால் பதில் சொல்ல வருகிறார் ராணிக்குமார் அவர்கள். இந்த தலைப்பை இவங்கள மாதிரி கையாள முடியாது.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.
இந்த கல்லேரிப்பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி.
சொல்லி.